Oh ஜெய்ஸ்ரீ மாத்ரே மாத்திரை நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு வக்ர பயிற்சி விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க பொதுவாகவே வந்து குரு எப்போ வக்ரம் ஆகிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து குரு வந்து வக்ரம் ஆகிறாரு அதே மாதிரி எப்போ குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இந்த வக்ரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் அதாவது குரு வக்ரம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட நாலு மாதம் இருக்கு இந்த நாலு மாதத்தில் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் அதாவது பொருளாதார ரீதியாக நிறைய நன்மைகள் தான் நடக்க போகுது உங்களுடைய ஜனகால ஜாதகம் இருக்கு இல்லையா பர்த் ஹாரஸ்கோப் இருக்கு இல்லையா அதில் ஏதாவது கிரகங்கள் வக்ரமாக இருக்கான்னு பாருங்க அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதாவது நூறுக்கு இரநூறு சதவீதம் வந்து உங்களுக்கு பலன் கிடைக்குங்க விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசி விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு ரெண்டு அஞ்சு குடையவர் ஏழில் இருக்கார் ஆல்ரெடி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் இப்போ வந்து இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்குது நாலாம் இடத்துல வந்து சனி இருக்கார் அர்த்தாஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த சனியோடைய பார்வை இருக்குது அவரும் வக்ரமாக இருக்கார் இப்போ குருவும் வக்ரமாக இருக்கார் இப்போ அப்போ வந்து சனியோடைய பார்வையிலேருந்து உங்களை காப்பாற்றுவாருன்னு வச்சுக்கோங்களேன் சனியோடைய பார்வையிலேருந்து குரு வந்து காப்பாற்றுறதுக்கு தான் வக்ரமாயிருக்கும் இருக்காருன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த நாலு மாத காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது அதாவது நடக்கக்கூடியதெல்லாம் வந்து திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் உங்களாலேயே நம்ப முடியாது அளவுக்கு மெயினாக வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாக நல்ல அதாவது ஒரு பெரிய லெவலில் பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பொதுவாக அதாவது விருச்சக ராசி மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஆளை பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல டக்கு டக்கு டக்குன்னு வேலை வாங்க அதாவது ஒருத்தர் சாதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு மணி நேரம் பார்க்கக்கூடிய வேலையை நீங்கள் கரெக்டாக வந்து ஆஃப் அனவர் அதில் பாதி டைம்லேயே நீங்கள் முடிச்சிடக்கூடிய அமைப்புகள் தான் இதனாலேயே இயற்கையாக உங்களுக்கு வந்து திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்குது பொதுவாகவே ராசிக்கு எப்பவுமே திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்கு இப்போ வந்து கூடுதலாக இருக்கிறது காரணம் சனியோடைய பறவை இருக்குது ஏன் திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு விஷயத்தை ஈஸியாக ஃபாஸ்ட்டாக செய்வீங்க மற்றவங்களை காட்டிலும் ஒரு இது வந்து என்னென்னா இந்த அனுஷம் கேட்டை நட்சத்திரம்லாம் இருக்கு இல்லையா அவங்களாம் ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க இன்டெலிஜெண்ட்டாக இருப்பாங்க பேசி ஜெயிக்கவே முடியாது யார் எதுனா பேசலாம் அதை லாக் பண்ணக்கூடிய அமைப்பு ஒரு இப்போ வேலையில் ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்க தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா அதை திறம்பட செயல்படக்கூடியது நிர்வாக திறமை கரெக்டாக மற்றவங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும் அப்புறம் ஒரு வேலையை தான் ஃபாஸ்ட்டாக முடிப்பீங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா இதனாலேயே உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க தொழில் ரீதியாக நிறைய போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும் விருச்சக ராசிக்கார மேல எல்லாருமே புறாமப்படக்கூடிய அளவுக்கு வந்து இருப்பாங்க அதுக்கு அதனாலேயே அவங்களுக்கு திருஷ்டி தோஷம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அதே மாதிரி உங்களுக்கு இந்த குரு வக்ர பார்வையில் வந்து அந்த திருஷ்டி தோஷம் எல்லாம் விலகிரும் நிறைய நன்மைகள் தான் நடக்கும் பார்ட்னர்ஸ் புதிய பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இந்த குரு வந்து வக்ரமாகும்போது உங்களுடைய ஜாதத்திலே வக்ரகிரம் இருந்துச்சுன்னா குரு ஏழுலேருந்து இருந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னேன் இல்லையா அப்போ அந்த பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறது உங்களுடைய ஆசை அபிலாசைகள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது இந்த குரு வந்து உங்களுக்கு மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ நீங்கள் கூடுதலான பலன்கள் போடணும் எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனெலாம் நிவர்த்தி பண்ண முடியும் இந்த வாழ்க்கை அதாவது இந்த நாலு மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை அமையணுன்னா நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போதுன்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாகவே இந்த இது வந்து உங்களுக்கு வந்து குரு வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்கார் இப்போ வக்ரமாக இருக்கனால புது புது விஷயங்களாக உங்களுக்கு தோணும் எல்லாமே அந்த புது புது விஷயங்கள்லாம் செயல்படுத்துங்க உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தோணுதோ அதை அப்படியே ந நடைமுறைப்படுத்துங்க அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் குரு வந்து உங்களுக்கு அஞ்சு குடையவர் அஞ்சு குடையவர் அப்படிங்கும்போது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் தெய்வ அனுகூலத்தையும் அவர் கொடுப்பாருங்க இந்த காலகட்டத்தில் உங்களோட குலதெய்வ வழிபாடு இஷ்டத்தை சைவ வழிபாடு பண்ணுங்க அதாவது நல்ல பலன்களை எல்லாம் பெறணும் அப்படின்னா உங்களுக்கு ஆசிர்வாதம் அப்படிங்கிறது முக்கியம் பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க யதார்த்தமாக எல்லா விஷயங்களையும் வந்து யோசித்து செயல்படுத்தக்கூடியவங்க ஆனால் அதுக்கு தடை பண்ணுறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து செவ்வாய் விருச்சக ராசி அதிபதி செவ்வாய் அவரே என்ன செய்கிறாரு அப்படின்னா ஆறாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு அவரே ஆறாம் இடத்துக்கும் அதிபதி அதிபதியாக இருக்கனால இயற்கையாகவே வந்து விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் தொந்தரவு அதிகமாக இருக்கும் அதில் என்ன பேட் அப்படின்னா யார் எதிரின்னு உங்களுக்கே தெரியாது உங்களுக்கு அகெயின்ஸ்டாக ஒருத்தவங்க செஞ்சிட்ருப்பாங்க இவங்க தான் எதிரி அப்படின்னு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிச்சுன்னா அதை கரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும் ஆனால் உங்களுக்கு எதிரி யாருன்னே தெரியலன்னா என்ன பண்ண முடியும் உங்களுக்கு எதிரிகள் சூழ்ச்சிகள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி இருந்து பண்ணுவாங்க அதனாலேயே உங்களுடைய நிறைய விஷயங்கள் வந்து வந்து ரொம்ப பேடாக சந்திப்பீங்க அதே மாதிரி நிறைய நம்பிக்கை துரோகங்களுக்கும் உங்களுக்கு வந்து நிறையா நடக்கும் விருச்சக ராசிக்கு வந்து நிறைய நம்பிக்கை துரோகமும் நடக்கும் முக்கியமாக அனுச நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரத்துக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ஏன்னா எதிரி தான் உங்களுக்கு முன்னாடி இருந்து எதுவும் செய்ய முடியாது அதனால் இப்போது உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி என்ன அதாவது திசை என்ன திசைன்னு பார்த்துக்கோங்க இந்த குரு வக்ர காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது முக்கியமாக வந்து இப்போ ஏதாவது எல்லாம் எழுதுறீங்க அப்படின்னா இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா ஐபிஎஸ்சு ஐஏஎஸ்சு டிஎன்பிசி சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ஸ் இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் எழுதுங்க நல்ல எஃபர்ட் போடுங்கள் கண்டிப்பாக கை மேலே பலன் உங்களுக்கு கிடைக்கும் திருமணத்தில் வந்து இவ்வளோ நாளாக ஒரு தடைகள் இருந்திருக்கும் அதாவது மாப்பிள்ளை வீடோ பார்த்துருப்பாங்க பொண்ணு வீடு பார்த்துருப்பாங்க சொல்லல அப்படியே போட்டு வச்ச கடப்பில் இருக்கும் ஆனால் வக்ர காலத்தில் டக்குன்னு திருமணமே நாலு மாதத்துக்குள்ளே திடீர்னு ஒரு திருமண பிராப்தமும் உங்களுக்கு வரும் திருமணமே முடிஞ்சிடும் அந்த மாதிரி அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆகியிருக்கும் உங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தைகள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க எந்த விஷயமே நடக்காமல் வந்திருக்கும் அவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான குரு வக்ர காலகட்டங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க உடனே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வரும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க நீங்க போடக்கூடிய எஃபர்ட் ரொம்ப அடுத்தடுத்து அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்குன்னு வெச்சுக்கோங்களேன் ஒரு ட்ரீட்மென்ட்க்கு போணும் பளிக்கணும் அப்படினா வக்ர காலங்களை செய்யும்போது அது அப்படியே சக்சஸ் ஆகும்னு வெச்சுக்கோங்களேன் அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்க இவ்வளவு நாள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க சொத்துல இருந்து நமக்கு உண்டான பாகம் வந்து வந்தறணும் அப்படி நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க அது எல்லாம் இந்த காலகட்ட வக்ர காலகட்டங்கள அதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுங்க அதாவது சொத்தை பிரிச்சிருப்பாங்க ஆனால் அதுக்குண்டான பணம் முழுசாக வந்து சேராமல் இருந்திருக்கும் இல்லையா அதெல்லாம் வந்து இப்போ சேரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது நீங்கள் எங்கெங்கே எந்த அதாவது உங்களுடைய விஷயங்கள் எப்படி செய்யணுங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த வகர காலக்கட்டங்களில் அதை செய்யும்போது உங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் அதாவது நல்ல பலன்களாக வரும்னு வச்சுக்கோங்களேன் அதே மாதிரி வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்ககிட்ட அனுசரித்து செல்லணும் பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க வந்து டக்கு டக்குன்னு பேசுவாங்க அதாவது எது நியாயமோ அதை பேசுவீங்க ஆனால் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல பேர் அப்படிங்கிறது கிடைக்காது எப்போவுமே அதை எதிர்பார்க்காதீங்க ஏன் அப்படின்னா குடும்ப நபர்களை பொறுத்த வரைக்கும் நியாயத்தை பேசக்கூடாது தப்பே இருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் வாங்கணும்னு நினைப்பாங்க ஆனால் அதை மாட்டீங்க ஆனால் குடும்பத்துக்காக தான் நீங்கள் அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு உழைச்சி கஷ்டப்படுவீங்க பட் ஆனால் அது அவங்களுக்கு புரியாது இது வந்து விருச்சக ராசியோடைய சாபோன்னு வச்சுக்கோங்களேன் பட் ஆனால் வந்து இந்த காலகட்டங்களில் வகிற காலகட்டங்களில் எதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு த தவறான விஷயங்கள் உங்கள் மேலே வைக்கிறாங்கன்னா அது அமைதியாக கடந்து போகிறது உத்தமமான விஷயம் இந்த காலகட்டத்தில் அது ஒரு பெரிய பிரச்சனையாகி பிரிகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் அமைதியாக நீங்கள் கடந்து செல்லணும் அமைதி அப்படிங்க அமைதியாக கடந்து செல்லுங்கன்னு சொல்கிறது நான் சொல்கிறது ஈஸியாக இருக்கும் அது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் ஆனால் வேறு வழி கிடையாது இந்த காலகட்டங்களில் நீங்கள் அமைதியாக சென் போனால் மட்டும்தான் உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நீடிக்கும் இல்லைன்னா பிரச்சனையாகி பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் படிக்கக்கூடிய குழந்தைகளை வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் ஆர்வம் கம்மியாகும் ஞாபகத்திறன் இருக்காது சனியோடைய பார்வை இருக்கனால படிக்கவே ஒரு சிலருக்குலாம் பிடிக்காது பட் ஆனால் தான் நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறத முடிவோடு இருங்க அப்போ தான் உங்களுக்கு நல்ல நல்ல ஒர்க்கெல்லாம் கிடைக்கும் வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அது கிடைக்கும் அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்க அரசாங்கத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெலாம் இது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் திடீர்னு வளர்ச்சி அடையும் கலைத்துறை சம்மந்தப்பட்ட வங்களுக்குலாம் நல்ல பாராட்டு அங்கீகாரம் திடீர்னு ஒரு பெரிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் பெண்களுக்கு வந்து முன்னேறதுக்கு உண்டான காலகட்டங்கள் ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் உண்டு பொதுவாகவே உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்போ வந்து உங்களுக்கு உண்டான அமைப்புகள்லாம் தானாக தேடி வரும் இதை கரெக்டாக எப்படி பண்ணணும் உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கிது அப்படின்னா அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அதை எப்படி மேலும் மேலும் பெருக்கிறது அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் யோசித்து செயல்பட்டிங்கனாலே பெரிய உங்களுடைய வாழ்க்கையில் ச செட்டில் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து கொண்டு வர முடியும் விருச்சகர் ஆசையை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்